வணக்கம் அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி பக்தர்களுக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கருப்பசாமி அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி தான். வாங்க அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இருங்க இருங்க இருங்க, அவசரமே வேண்டாம், பொறுமையா நிதானமா நான் சொல்றதை கேளுங்க. கருப்பண்ணசாமி தினம் ஒரு கருப்பசாமி அப்படின்னு நம்ம ஒரு தலைப்பு கொடுத்ததை இப்போ ஒரு வீடியோவாக பண்ணிட்டு இருக்கோம். இதுல இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமியுடைய தலைப்பு. அதாவது எல்லா கருப்பண்ண சுவாமிகளுடைய ரொம்ப வித்தியாசமாக ஒரு ஸ்பெஷலான ஒரு கருப்பண்ணசாமினா அது கோட்டை கருப்பண்ணசாமி தான். ஏன் இந்த கருப்பசாமிக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன், எதுக்காக நம்ம ஊட்டியாணி கோ கோயிலில் கோட்டை கருப்பண்ணசாமிக்கு மட்டும் இவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கு? நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கருப்பண்ணசாமியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த கருப்பண்ணசாமியுடைய இடத்துல ஒரு பெரிய எல்லாருமே அந்த கால காலகட்டத்தில் கருப்பண்ண சுவாமிகள் ஒரே கூட்டமைப்பாக தான் இருந்திருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சுவாமிகள் போகிறதுக்கான பெரிய ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் நாளாக பிரிகிறதுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வரும். அதுபோல் இந்த கருப்பண்ண சுவாமிகள் இந்த இடங்களை விட்டு விலகி போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஒரு கரு ஒரு கதைகள் இருக்குது. அந்த கதையை தான் நான் இன்னைக்கு கொண்டு வர போகிறேன். அதாவது இருபத்தி ஒரு கருப்பண்ண சுவாமிகள், அதாவது ஆயிரத்தெட்டு பேர், அறுபத்தெட்டு சேனை, இருபத்தி ஒரு பந்தி. இந்த இருபத்தி ஒரு பந்திக்கும் உரியவர்கள் இருபத்தி ஒரு கருப்பண்ண சாமிகள். அந்த இருபத்தி ஒரு கருப்பண்ண சுவாமிகளத்துல தனித்துவமாக விளங்கக்கூடியவர் தான் கோட்டை. இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமியுடைய குணம் எப்படிப்பட்டதுன்னா, இந்த இருபத்தி ஒரு கருப்பண்ண சுவாமிகளுடைய இலை பா இலை போட்டு பரிமாறுறதுல இந்த கருப்பண்ண சுவாமி நினைச்ச சாப்பாட்டுல போயிட்டு கையை வச்சு அதை என்ன சாப்பாடு இருக்கோ அதை எடுத்து ருசிப்பார். மற்ற கருப்பண்ண சுவாமிகள் இவர் ருசிக்கக்கூடிய அந்த உணவை பரிபூரணமாக ஏத்துப்பாங்க. ஆனா இந்த கருப்பண்ண சுவாமி மட்டும் எப்படின்னா, வேற இவருக்கு வைத்த உணவை வேற எந்த கருப்பண்ண சுவாமிகளும் அதை போய் எடுத்துட்டாங்களோ இல்லை வேற யாராவது அந்த சாப்பாடை போய் எடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாருன்னா கோவப்படுவாராம். கோவப்பட்டு என்ன பண்ணுவாருன்னா அந்த அந்த பந்தியில யாரையுமே சாப்பிட விடாத அளவுக்கு, தெய்வத்தை எதையுமே இல்லாத அளவுக்கு கோவத்துல அன்னாசினம் படுத்திடுவாராம். ஏன்னா அந்த அளவுக்கு கோவம் வருமா அவருக்கு. ஏன்னா தனக்குன்னு ஒரு பொருள் சேர்ந்துச்சு அப்படின்னா அது தனக்கு மட்டுமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மூர்க்கமான குணமுடையவர் தான் கோட்டை கருப்பண்ணசாமி. ம ஆயிரம் நிறைய கருப்பண்ண சுவாமிகள் இருக்காங்க, ஆயிரம் விதமான தெய்வங்கள் இருக்குது, லட்சக்கணக்கான கருப்பண்ண சுவாமிகள் இருக்கிறாங்க, எத்தனையோ கோயில்கள் இருக்குது. அத்தனை கோயில்களுக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமிக்கு உண்டு. இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமியோடைய குணம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமியுடைய குணம் எப்படி அப்படின்னா, இது வந்து சாப்பாட்டில் மட்டும் கிடையாது. தன்னை வணங்கக்கூடிய பக்தர்கள் வேற எந்த தெய்வத்தையும் போய் வணங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு மூர்க்கமான ஒரு தெய்வம்னா அது கோட்டை கருப்பண்ண சுவாமி தான்.
ஏன் அப்படி எந்த தெய்வம் தன்னை வணங்கக்கூடியவர்கள் வேற யாரும்னா தான் தான் தன் மக்களுக்கு எல்லாமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயரிய எண்ணம் கொண்டவர் கோட்டை கருப்பண்ண சுவாமி. தான் தானா தன்னை நாடி வரக்கூடியவர்கள் எல்லாருக்கும் அடியார்களுக்கும் அடியாராக இருந்து எல்லோருக்கும் எல்லாத்தையும் அள்ளி வழங்கக்கூடிய வனாந்திர தெய்வமாக காட்டு கரைகள் எல்லாம் காத்து நிற்பவராக கோட்டை கருப்பண்ண சுவாமி அருள் பவிக்கிறார். இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமியுடைய தனித்துவமே என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னை நாடி வந்தவர்களுக்கு எல்லாமா நான் இருக்கணும். அப்பாவா, அம்மாவா, அண்ணனா, தம்பியா, உறவாக இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமி இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் தூர ஓட்டி அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்கு இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமி ஒரு தனித்துவமான தெய்வமா இருப்பார். இந்த தனித்துவமாக இருக்கக்கூடிய இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமியுடைய இயல்பான குணத்தை என்னங்கிறது தெரியுது இல்லையா? இந்த திருக்கோயிலுக்கு மட்டும் இல்லைங்க, கருப்பண்ண சுவாமிகளுடைய பொதுவா எந்த தெய்வத்தை வேண்டுமென்றாலும் வணங்கிவிட்டு மறு தெய்வத்தை வணங்குவதற்கு நாம் போய்விடலாம். ஆனால் கோட்டை கருப்பண்ண சுவாமி மட்டுமல்லாத அனைத்து கருப்பண்ண சுவாமிகளின் பக்தர்கள் அவ்வளவு சீக்கிரம் வேற யார்ட்டையும் போயிட முடியாது. வேற எந்த தெய்வத்திட்ட காளிகிட்டையோ மாரிகிட்டையோ ஐயனார்கிட்டையோ வீரன்ட்டையோ மகமாய்கிட்டையோ சமயபுரத்தாள்கிட்டையோ இல்லை மாரியம்மன்ட்டையோ இல்லை நாகாத்தம்மன்ட்டையோ மாசாணியம்மன்ட்டையோ ஆண் தெய்வங்களாக இருக்கட்டும் இல்லை பெண் தெய்வங்களாக இருக்கட்டும், இவரை பணிந்து தான் போக வேண்டும். அதாவது எந்த தெய்வத்தையும் கும்பிடாதுன்னு இவர் கட்டளை போட மாட்டாரு. ஆனா என்னை கேட்காமல் எதுவும் செய்யக்கூடாது என்று உத்தரவு போடுவார். உத்தரவும் கட்டளைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உத்தரவு என்பது தன் நாடி வருபவர்களை இப்படி செய் அப்படின்னு சொல்றது உத்தரவு. கட்டளை என்பது எல்லோருக்கும் பொதுவானது. எல்லோருக்கும் பொதுவானதை ஐயா ஒரு காலமுமே செய்ய மாட்டார். என்னைக்கு நல்லவன் கெட்டவன் என்ற பாகுபாடு கிடையாது ஐயாவுக்கு. ஐயாவுக்கு வந்து நல்லவன் கெட்டவன், இவனுக்கு நல்லது செய்யணும் இவனுக்கு கெட்ட செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. நீ தப்பே செஞ்சுட்டு வந்தாலும் ஐயா நான் தப்பு செஞ்சுட்டேன் என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டீங்கன்னா உன்னை காப்பாற்றுவது தான் ஐயாவுடைய முதல் கண் வேலை. நீ ஆயிரம் தவறு செய்துட்டு வந்தாலும் ஐயாவை பொறுத்த வரைக்கும் நான் ஆயிரம் தவறு செஞ்சுட்டு வந்துட்டேன், எனக்கு வேற யாருமே துணை கிடையாது, நீ தான் எனக்கு துணையா இருக்கணும். என்னோட வாழ்க்கையில நான் செய்த பாவ புண்ணியங்கள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், உன்னை நம்பி நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஐயாட்ட வந்து சரணாகதி பக்குவத்தோடு ஐயாவை நீ சரணடைஞ்சிட்ட அப்படின்னா கருப்பு என்ன செய்யும்னா உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அப்படியே தூரமாக எடுத்து தூர போட்டுட்டு உன்னோட வாழ்க்கையை ஃபில்டர் பண்ணி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இந்த உருவத்தை உண்டாக்கி உன்னுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னா அது கோட்டை கருப்பண்ண சுவாமியை கும்பிடணும். ஐயா நாங்கள் ஒரு வாட்டி வந்து கும்பிட்டோம், ரெண்டு வாட்டி கும்பிட்டோம், எனக்கு ஐயாவுடைய மனம் அவ்வளவு சீக்கிரம் இருக்காது. அவர் சர்வசாதாரண தெய்வம் இல்லை. அவர் வரணும் அப்படின்னா அவருடைய மனசு கரையணும். அவர் மனது கரையாமல் ஒருத்தவங்களுக்கு அருள் பாவிச்சிட மாட்டார். ஐயா நான் ஒரு வாட்டி வந்தேன், ரெண்டு வாட்டி வந்தேன், ஐயா பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமாவே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்தர்களுக்கு தான் தெளிவான விளக்கம் இது. எத்தனை கஷ்டங்கள் வந்திருந்தாலும் அசைக்க முடியாத பக்தியோடு அவரிட நீ தவிர்த்து உனக்கு தவிர்த்து எனக்கு வேற தெய்வம் கிடையாது ஐயா அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சு விட்டால் ஐயன் காப்பாற்றுவார் என்பதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. கோட்டை கருப்பண்ண சுவாமியை வழிபடுவோம், சகல பிரச்சனைகளும் வென்றிடுவோம். ஓம் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி போற்றி.